சிவபெருமானும் உமையம்மையும் விவசாயியாக வந்து திருவிளையாடல் புரிந்து நாற்று நட்ட தலமான கரிகால சோழனால் 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட 2000 ஆண்டுகள் பழமையான அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்றான தேவார வைப்பு தலமான காமதேனு மற்றும் பட்டி ஈசனை வழிபட்ட தலமான நொய்யலாற்றங்கரையில் அமைந்துள்ள கோயமுத்தூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற மேலைச்சிதம்பரம் என்ற பேரூர், தேனுபுரி, பட்டிபுரி, திருப்பேரூர், பட்டீஸ்வரர், பட்டிப்பெருமான், பச்சைநாயகி அம்மன், மரகதவல்லி திருக்கோயிலை தரிசிக்கலாம் வாருங்கள். சிவாய நம என்றிருப்பவர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்பது பழமொழி. பிரபஞ்சத்தின் தொடக்கமும் முடிவுமாக சர்வேஸ்வரனாகிய சிவபெருமான் இருக்கிறார். வழிபடும் பக்தர்களின் அனைத்து துயரங்களையும் போக்கும் தெய்வமாக நாடெங்கும் பல கோயில்களை கொண்டிருக்கிறார். அப்படியான ஒரு கோயில்தான் பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயில். கோயம்புத்தூரில் இருந்து மேற்கு திசையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பேரூர் என்னும் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற மற்றும் தேவார வைப்பு ஸ்தலம். இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான கோயிலாக இருக்கிறது பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில். இக்கோயிலின் இறைவனான சிவபெருமான் பட்டீஸ்வரர் எனவும் அம்பாள் பச்சைநாயகி, மனோன்மணி ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இக்கோயிலின் தல விருட்சமாக புளியமரம் மற்றும் பனைமரம் இருக்கின்றன. மூலவர் பட்டீஸ்வரர், தாயார் பச்சை நாயகி, மனோன்மணி. தல விருட்சம் புளியமரம், பனைமரம். புராண பெயர் மேலை சிதம்பரம், திருப்பேரூர். தீர்த்தம் தெப்பக்குளம் மற்றும் நொய்யல் ஊர் பேரூர். மாவட்டம் கோயமுத்தூர் மாநிலம் தமிழ்நாடு. பாடியவர்கள் அருணகிரிநாதர். பேரூர் அடிக்கோடு திருப்புகழ் தீரா பிணித்தீர சிவா துமஞான ஊராட்சியதான ஓர்வாக் கருள்வாயே பாரோர் கிரைசேயே பாலாக் கிரிராசே பேராட் பெரியோனே பேரூர் பெருமாளே அடிக்கோடு அருணகிரிநாதர். இத்திருக்கோயிலின் புராதன பெயர் பிப்பலாரண்யம். பிப்பலம் சமன் அரச மரம், ஆரண்யம் சமன் காடு. மேலும் காமதேனுபுரி, பட்டிபுரி, ஆதிபுரி, தட்சிண கைலாயம், தவசித்திபுரம், ஞானபுரம், சுகலமாபுரம், கல்யாணபுரம், பிறவா நெறித்தலம், பசுபதிபுரம், மேலை சிதம்பரம் போன்ற மற்ற பெயர்களும் வழங்கப்படுகின்றன. இத்தலம் பற்றி திருக்கயிலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்து ஸ்ரீகச்சியப்ப முனிவர் இயற்றிய மேலை சிதம்பரம் என்கிற திருப்போரூர் புராணம் விரிவாக புகழ்ந்துள்ளது. மேலும் திருநாவுக்கரசர், சுந்தரர், சேக்கிழார் மற்றும் அருணகிரிநாதர் என பலரும் பாடி போற்றிய திருக்கோயில் என பல்வேறு பெருமைக்குரியது. மற்ற கோயில்களைப் போல சிவலிங்கம் இல்லாமல் இங்குள்ள பட்டீஸ்வரர் சிவலிங்கத்தின் தலையில் காமதேனு கன்றின் குளம்படி தழும்பு இருப்பதை இன்றும் நம்மால் காண முடியும். கோயிலின் முன் பிறவாப்புளி என்ற புளியமரம் உள்ளது. இந்த கோயிலில் உள்ள புளியமரத்தின் விதையை நாம் எங்கு எடுத்து சென்று விதைத்தாலும் அது முளைக்காது. இப்பகுதியில் உள்ள மாட்டு சாணத்தில் கூட புழுக்கள் வராது.
அப்பர் சுவாமிகள் தனது சேஷத்தி கோவையில் ஆரூரார் பேரூர் என்னும் இடங்களை குறிப்பிட்டிருக்கிறார். கைலாயத்தில் ஒரு சமயம் சிவபெருமான் உமாதேவி சமேதரமாக அமர்ந்திருக்கையில் நந்தி பகவான் அவரிடத்தில், சுவாமி, தாங்கள் எழுந்தருளியுள்ள தலங்களோ இந்த கைலாயத்திற்கு நிகராக கருதக்கூடியது எது என ஒரு சந்தேகம் கேட்டாராம். அதற்கு எம்பெருமான் பதில் கூறியபோது, உத்தர கைலாயம், மத்திய கைலாயம், தட்சிண கைலாயம் என மூன்று உள்ளன. அவை ஒத்த சிறப்புடையவைதான். ஆனால் எளிய மனிதருக்கும் சென்று முக்தியடையக்கூடிய திருத்தல சிறப்பு திருப்போரூர் என்கிற தட்சிண கைலாயம் உண்டு என்றாராம். இத்தலத்தில் சுவாமி சுயம்புவாக தோன்றியதாக நம்பப்படுகிறது. பெயர் காரணம், ஒரு சமயம் பிரம்மதேவர் படைப்பு தொழிலினிடையே சோர்வுற்று கண்ணயர்ந்து விட்டார். இதை அறிந்த திருமால் காமதேனுவை அழைத்து, நீ சிவபெருமானை நோக்கி தவமிருந்து அவருடைய அருள் பெற்று பிரம்மாவினுடைய படைப்பு தொழிலை மேற்கொள்வாயாக என்று கட்டளையிட்டார். அதன்படி காமதேனுவும் இமயமலையில் அருந்தவமிருந்ததராம். ஆனால் சிவபெருமான் அருள் சித்திக்கவில்லை. அச்சமயம் நாரத முனிவர் தட்சிணகைலாயம் பற்றிச் சொல்ல காமதேனுவும் கன்றுடன் அந்த இடத்தை அடைந்தது. அங்கே ஆதிலிங்க மூர்த்தியாக காஞ்சி நதிக்கரையில் இருந்த சிவபெருமானுக்கு தினமும் பாலபிஷேகம் செய்து தவமிருந்தது. ஒருநாள் காமதேனுவின் கன்றான பட்டி அந்த ஆதிலிங்க மூர்த்தியின் மேல் கவிந்திருந்த புற்றை விளையாட்டாய் குலைத்துவிட்டது. கன்றின் குளம்படி சிவபெருமானின் திருமுடியில் அழுந்த பதிந்துவிட்டது. பதறிப்போன காமதேனுவின் வருத்தத்தை போக்கும் விதமாக சிவபெருமான் தோன்றினார். பார்வதி தேவியின் வளைத்தழும்பை என் மார்பகத்தில் ஏற்றது போல் உன் கன்றின் குளம்படி தழும்பையும் மகிழ்ச்சியுடன் ஏற்கிறேன் என்று ஆறுதல் கூறினார். இது முக்தித்தலம் என்பதால் நீ வேண்டும் சிருஷ்டி ரகசியத்தை இங்கே அருள முடியாது. அதை திருக்கருவூரிலே அருளுகிறேன். இங்கே நீ தொடர்ந்து தவமிருந்து எனது நடன தரிசனத்தை காணலாம். உன் நினைவாக இத்தலம் பட்டிபுரம் காமதேனுபுரம் என்று வழங்கப்படட்டும். எனக்கு பட்டிநாதர் என்ற ஒரு திருப்பெயரும் இவ்வூரில் வழங்கட்டும் என்று அருளினார். இந்த புராணத்தை மெய்ப்பிக்கும் வகையில் சிவலிங்கத்தின் திருமுடியில் குளம்படி தழும்பை இன்றும் காணலாம். இந்நிகழ்வின் காரணமாக இக்கோயிலில் இருக்கும் இறைவன் பட்டீசுவரர் என்றே அழைக்கப்படுகிறார். இங்கு நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியபோது அவர் காலில் அணிந்திருந்த சிலம்பு தெரித்து சிதம்பரத்தில் விழுந்ததாக செவிவழிச் செய்தியும் உண்டு. முன்பு இக்கோயில் இருந்த இடம் அரச மரங்கள் நிறைந்த காடாக இருந்ததாம். அப்போது பல பசுமாடுகள் இங்கு வந்து மேய்ந்து கொண்டிருக்கும். அதில் ஒரு மாடு மட்டும் அருகிலுள்ள பாம்பு புற்றின் மீது பாலை சொரியுமாம். இதை பார்த்த ஒருவன் மற்றவர்களிடம் சொல்ல அவர்கள் அந்த இடத்தை தோண்டும்போது கிடைத்தவர்தான் நமது பட்டீஸ்வரர். கிடைக்கும் போதும் அதிசயத்துடன் கிடைத்தவர் இவர். இவரின் திருமேனியில் தலையில் 5 தலைப்பாம்பு படமெடுத்த நிலை, மார்பில் பாம்பின் பூநூல், தலையில் அழகழகாய் சடை கொத்துக்கள், சடைகளுக்கு அரணாய் இருப்பது போல் கங்கை, அன்னமும் பன்றியுமாய் பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடிய அடையாளங்கள். இவைகளோடு பட்டீஸ்வரர் தலையில் மாட்டின் கால் குழம்புகள் மூன்றும் கொம்பு முட்டிய தழும்பும் காணப்படுகின்றன.
இதையெல்லாம் பார்த்த மக்கள் பரவசத்துடன் வழிபட ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர் இருக்கும் பின்புறம் பன்னீர் மரங்கள் பன்னீர் பூக்களை சொரிந்து கொண்டிருக்கின்றன. ஒருமுறை மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திர தன்ற கோயிலுக்கு திடீர் என்று வந்திருக்கின்றான் மன்னன் திப்பு சுல்தான். இந்த கோயில் அதிசயங்களை எல்லாம் பார்க்க வந்தவனுக்கு மீண்டும் ஒரு அதிசயத்தை இங்குள்ளோர் சொல்லியிருக்கிறார்கள். ஆம், இறைவன் குடியிருக்கும் சிவலிங்கம் அடிக்கடி அசையும் என்று. இதை நம்பாமல் சிவலிங்கத்தின் மீது கை வைத்து பார்த்திருக்கிறான் மன்னன் திப்பு சுல்தான். அப்போது அவன் உடலில் அதிர்வுகள் தோன்றியிருக்கின்றன. நெருப்பின் மீது கைகள் வைப்பது போல் உணர்ந்து துடித்திருக்கிறான். கண்கள் இருண்டு கீழே விழுந்தவன் சிறிது நேரத்திற்கு பின் சுய நினைவு அடைந்த பின் தன் செயலுக்கு வருந்தி கண்களில் கண்ணீர் மல்க கை தொழுது பட்டீஸ்வரரிடம் தன்னை மன்னிக்குமாறு வேண்டியிருக்கின்றான். கோயிலுக்கு நிலங்களை மானியமாக தந்திருக்கிறான். இவனைப் போன்றே ஹதர் அலியும் நிலங்களை மானியங்களாக தந்திருப்பதாக கல்வெட்டுகளில் செய்திகள் காணப்படுகின்றன. இங்குள்ள அம்மனின் பெயர் பச்சை நாயகியாகும். பச்சை நிறமாகிய மரகத கல்லில் அன்னை எழில் ஓவியமாக எழுந்தருளியிருக்கிறாள். அன்னையின் அன்புமுகத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம், அவ்வளவு அழகு. வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தரும் அன்னை கற்பக விருட்சமாய் காட்சி தருகின்றாள். இவளின் ஆலயத்தின் முன்பு சிங்கமொன்று சிலை வடிவில் காட்சி தருகின்றது. அதன் வாயினுள் உருண்டை கல்லொன்று உருளுகின்றது. கல்வெளியில் வராதவாறு சிங்கத்தின் பற்கள் நிற்கின்றன. அற்புதமாக கலைநுட்பத்துடன் காண்போர் வியக்கும் வண்ணம் சிங்கத்தின் சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சுழல் தாமரை, நான்கு புறமும் தொங்கும் கல்லால் ஆன சங்கிலிகள், இதுபோன்ற ஏராளமான சிற்பங்கள் ஆலயத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கோயிலின் வடபக்கமுள்ள பெரிய மண்டபம் 94 அடி நீளமும் 38 அடி அகலமும் உடையது. இம்மண்டபத்தை 16 அடி உயரமுள்ள 36 பெரிய கல் தூண்கள் தாங்கி நிற்கின்றன. சிற்பங்களால் வடிவமைக்கப்பட்டுள்ள இக்கல் தூண்கள் தாங்கி நிற்பது பெரிய மண்டபத்தை மட்டும் அல்ல, தமிழனின் புகழையும் தான் என்று நாம் எண்ணும் போதே பெருமையால் நமது நெஞ்சு நிமிர்கின்றது. பாடல் பெற்ற தலம். இத்தலம் தேவாரம் போன்ற சமய இலக்கியங்களிலும் பல வரலாற்று இலக்கியங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருப்புகழ் மூலமாக இத்தலத்தை பற்றிய 5 நூற்றாண்டுகளுக்கு முந்தைய தகவல் கிடைக்கின்றன. சோழர்களின் பூர்வ பட்டயம் இவ்வாலயத்தின் வரலாற்றையும் இத்தலத்தில் வாழ்ந்த மக்களைப் பற்றியும் தகவல்களை கொண்டுள்ளது. இக்கோயிலுள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கல்வெட்டுகளிலிருந்து 1000 வருடங்களுக்கு முன் இருந்த வழக்கங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. கல்வெட்டுக்கள். இக்கோயிலில் சுமார் 82 கல்வெட்டுகள் இருந்தன. அவற்றில் 30 கல்வெட்டுகள் கோவை மாவட்ட கல்வெட்டுகளில் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த கல்வெட்டுகள் கொங்கு சோழர்கள் வீரராஜேந்திரன் 1222, 1223, 1236 CE, Vikrama Cholan 2, 1259 CE, Vikrama Chola 1294 CE, Kongu Pandya Veerapandian 13ஆம் நூற்றாண்டு, வீரகேரள மன்னர் 13ஆம் நூற்றாண்டு, வீரகேரள மன்னர் வல்லாளன் 13, 14ஆம் நூற்றாண்டு மற்றும் கெம்ப நாயக்கர் 16ஆம் நூற்றாண்டு.
கல்வெட்டுகளின்படி சிவபெருமான் திருவான்படீஸ்வரர், திருவான்பட்டி உடையார், திருவன்பட்டியாலுடையார் என அழைக்கப்பட்டார். இடங்கை நாயகேஸ்வரர் கோயில், அழகான திருச்சிற்றம்பலம், பேரூர் ஆளுடையார், இடங்கை நாயக்க ஈஸ்வரமுடையார் மற்றும் தென்கைலாயமுடையார் பற்றிய குறிப்பு உள்ளது. கொங்கு சோழர்களின் 13ஆம் நூற்றாண்டின் கல்வெட்டு நகைகள் மற்றும் காசு போன்ற பொருட்கள் அழிக்கப்பட்டபோது மகேஸ்வரர், தேவகன்னிகன் மற்றும் மந்திராடிகள் மன்னரிடம் தகவல் தெரிவித்ததாக பதிவு செய்கிறது. அவர்கள் மன்னரிடம் அதே இழப்பீடு வழங்குமாறு கோரினர். மன்னர் பொன்விலைதானமாக நிலத்தை வழங்கினார். இதன் மூலம் 300 கலஞ்சு தங்கத்திற்கு 25 கலம் கிடைக்கும். கொங்கு சோழ வீர ராஜேந்திரனின் 16ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டில் எதிரிலி சோழன் அங்கார சேனாபதி சுந்தர பாண்டிய மாராயன் 1.14 அச்சு இக்கோயிலுக்கு சந்தியா தீபம் ஏற்றிய கொடையை பதிவு செய்துள்ளார். கொங்கு சோழ மன்னன் மூன்றாம் விக்ரம சோழனின் 21வது ஆட்சியில் சுந்தரர் மற்றும் பரவை நாச்சியாரின் உற்சவர் நிறுவப்பட்ட கல்வெட்டு பதிவுகளை சேதப்படுத்தியது. நிலம் நைவேத்தியத்திற்கு பரிசாக வழங்கப்பட்டது. கொங்கு சோழ வீர ராஜேந்திரனின் 15வது ஆட்சியாண்டு கல்வெட்டில் தொண்டைமண்டல வியாபாரி அதியூர் ஆழ்வான் என்ற சம்புகிழவன் சாந்தி தீபம் ஏற்றியதற்கான கொடையாக 1.5 கழஞ்சு பொன் இக்கோயிலுக்கு காணிக்கையாக வழங்கப்பட்டது. கொங்கு சோழர்களின் முழுமையடையாத கல்வெட்டு பகுதி மறைக்கப்பட்டுள்ளது. கடாரூர் போரையும் ஒரு நபரின் மரணத்தையும் பதிவு செய்கிறது. ராஜராஜபுரம் மீதான போருக்கு எதிராக சுந்தரன் அனுத்திர பல்லவராயன் வெற்றி பெற பிரார்த்தனை செய்வதையும் இது பதிவு செய்கிறது. வீரபாண்டியனின் பிறந்த நாளை கொண்டாட பேரூர் கிராமத்தை நன்கொடையாக வழங்கியது, தீபம் ஏற்ற தானியங்களை தானம் செய்தது, வெள்ளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பட்டிகோவன் புஷ்ப யாகத்திற்கு நிலம் தானம் செய்தது போன்றவற்றை கல்வெட்டு துண்டுகள் பதிவு செய்கின்றன. வட்டிக்கு தங்கம் மற்றும் நெல் நன்கொடைகள் வழங்கப்படுகின்றன. சோழ மண்டலத்து நித்த வினோத வளநாட்டு நெடுவாயில் கிராமத்தைச் சேர்ந்த ஆளவந்தான் தனது தந்தையின் பெயரில் காத்தபிள்ளை வில்லவராயன் திருமடத்தை நிறுவியதை ஹொய்சாள மன்னன் வீரவல்லாளனின் கிபி 13ஆம் ஆண்டு கல்வெட்டு பதிவு செய்கிறது. கொங்கு சோழர்களின் 13 CE கல்வெட்டு கீழ் மலையூர் மற்றும் பலகைப்புழை கிராமங்களின் நன்கொடை, பலகைப்புழையிலிருந்து இந்த கோவிலுக்கு பெறப்பட்ட வரி நன்கொடை, மன்றாட்டு நிலங்கள் மன்றடியார்கள் என்று அழைக்கப்படுகின்றன ஆகியவற்றை பதிவு செய்கிறது.